வாழப்பாடி அருகே விளாரிபாளையம் கிராமத்தில் கலைஞரின் வீடு கட்டு திட்டத்தின் கீழ் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் உள்ள முன்னூற்றி எண்பத்தஞ்சு ஊராட்சிகளிலும் கலைஞரின் வீடு கட்டும் திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பான சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு ஒரு வீட்டுக்கு ரூ மூணு லட்சத்தி பத்தாயிரம் வீதம் வழங்க உள்ளது. இதற்காக தமிழகம் முழுவதும் மூவாயிரத்தி நூறு கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. சொந்தமாக பட்டா வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும். அரசு புறம்போக்கு இடத்தில் உள்ளோருக்கு வழங்கப்பட மாட்டாது. இத்திட்டத்தை மக்களிடையே கொண்டு செல்லும் வகையில் தமிழகம் முழுவதும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து வாழப்பாடி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட விளாரிபாளையம் கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணி மணி தலைமையிலும் கிராம நிர்வாக அலுவலர் பிரசாந்த், துணைத் தலைவர் மகாலட்சுமி, வாழப்பாடி மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோரது முன்னிலையில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊராட்சி செயலாளர் சிவசங்கர், கிராம நிர்வாக அலுவலர் இளங்கனி மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதில் கலைஞரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் செயல்பாடுகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது.
மூன்றரை லட்ச ரூபா ஒதுக்கீடு செய்வது மிக்க மகிழ்ச்சியாக மக்கள் நினைக்கிறார்கள். இன்னும் இருக்கிற ம மக்கள் வந்து நிறைய மனு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் இந்த வீடு பரிந்துரை செய்து மக்களுக்கு இன்னும் எங்களுக்கு வீடு வழங்குமாறு நாங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி அடிப்படை வசதிகள் வந்து விளாரிபாளையம் ஊராட்சியில் வந்து டேங்க் வந்து தண்ணி டேங்கு பழுதடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. எங்களுக்கு டேங்கு கேட்குறோம், இது வரைக்கும் டேங்கு ஒதுக்கப்படவே இல்லை. நாங்களும் வந்து கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் நானும் போய் பார்த்துருக்கேன். அது இன்றைக்கி வருது நாளைக்கு வருதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வரல. மக்கள் வந்து இந்த ஓட ஊரக வேலைக்கு வந்து போகிறாங்க. மக்கள் வந்து அவங்க இப்போ வந்து இரநூறுபா வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓட வேலைக்கு வராங்க. இடையில் கரண்ட் இருக்கிறப்ப நாங்கள் தண்ணி எடுத்து விடுவோம். தண்ணி எடுத்து விடும்போது என்ன பண்ணுறாங்க, அவங்க வேலைக்கு வந்திருப்பாங்க. அந்த சமயம் பார்த்து இங்கே கரண்ட்டு வரும். இங்கே தண்ணி எடுத்து விடும்போது அவங்க அங்கே இருக்கும்போது தண்ணி பிடிக்க முடியாது. அப்படியே உடையந்து நான் பிடிச்சாலும் ஒரு நாலு குடம் அஞ்சு குடம் பிடிப்பாங்க. தண்ணி கரண்ட்டு கட் ஆகிடுச்சுன்னா தண்ணி வரல. உடனே தம்பி தண்ணி வரலப்பா என்னப்பா பண்ணுறது அப்படிம்பாங்க. இருக்குமா நானும் பேசியிருக்கேன், இந்த டேங்க் வந்துடுமா, டேங்க் வர வரலையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லிருக்கிறேன். சரிங்க சரின்னு அப்படியே போயிட்டுருக்குது. இன்றைக்கி கிராம சபையில் அதுவும் பேசுனாங்க மக்கள். நான் உடனே அதை பண்ணி தரேங்கம்மா பேசியிருக்கேன்னு சொல்லிருக்கிறேன். அதே மாதிரி அடிப்படை வசதியில் வந்து தார் சோ சாலைங்கிறது எனக்கு விளாரிபாளையம் பஞ்சாயத்தில் எந்த ஒரு தார் ரோடுமே கிடையாது. ஒரு மீட்டர் கேஜ் கூட கிடையாது. பூரா கப்பி சாலையாக தான் இருக்குது. அதுவும் நாங்கள் பிடிஓட்ட போய் பேசும்போது நாங்கள் அனுப்பிச்சி விட்ருக்கோம், இந்த உடனே வந்துடுதுங்க வந்துடுதுங்கிறாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் இது வரைக்கும் நான் போராடிட்டு இருக்கேன். இது வரைக்கும் அந்த அடிப்படை வசதி எங்களுக்கு செஞ்சு தரல. நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். இது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த கிராமத்தில் தனி கவனம் செலுத்தி எங்களுக்கு இந்த அடிப்படை வசதிகளை செய்து தருமாறு உங்களை பணிவன்போடு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம், பிள்ளையார்பாளையம் ஊராட்சி சார்பாக.